நீலகிரி மாவட்ட காவல்துறையில் பணிபுரியும் காவலர்களின் குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்துச் செல்ல ஆயுதப்படை காவலர் குடியிருப்பு பகுதியில் இருந்து வாகனம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இப்பேருந்தில் சுமார் 50 குழந்தைகள் பயணிப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வின் போது மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தங்கவேல் சவுந்தரராஜன், ஆயுதப்படை பிரிவு காவல் துணை கண்காணிப்பாளர் சரவணன் மற்றும் காவல்துறையினர் உடனிருந்தனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
போலீஸ்மென்னோட குழந்தைகளுக்காக இன்னைக்கு இன்னிலிருந்து போலீஸ் வெஹிக்கிள்லே அவங்கள ஸ்கூல் ட்ராப் பண்ணுறது, திருப்பி பிக்கப் பண்ணுறதுன்ற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் இன்றைக்கி ஆரம்பிக்குது. ஸோ இதோட ரிக்குவயர்மெண்ட்டுமே வந்து உங்கள்கிட்ட இருந்தால் கிரீவன்ஸில் somebody raised this requirement. So இது மாதிரி ரிக்குவயர்மெண்ட் இருக்குன்னு தெரிஞ்சு போலீஸ் வெல்ஃபேருக்காக இது மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஏஆரில் கொஞ்சம் கம்மியான குழந்தைகள் இருக்கிறதுனால நம்ம local police town in and around எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி டோட்டலி ஒரு 46, 46 குழந்தைகள் வந்து வில்லிங் கொடுத்துருக்காங்க. ஸோ 46 பேருக்கு தகுந்த மாதிரி பெரிய பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ வித் டிரைவர் அண்ட் அட்டெண்டரோட வருவாங்க, போவாங்க. அதனால் உங்கள் டைமிங்கில் மட்டும் எல்லாரையும் அகாமடேட் பண்ணுற மாதிரி சின்னதாக நீ கொஞ்சம் ஏர்லியராக ரெடி ஆகிக்கணும். ஸோ that நம்ம மேக்ஸிமம் ஒரு 50 பேர் பெனிஃபிட்டட் ஆகிற மாதிரி ஒரு வெஹிக்கிள் அலாட் பண்ணியிருக்கோம். ஸோ இது முன்னாடி கொஞ்ச நாள் விட்டு விட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் it was stopped. இப்போ நம்ம திருப்பியும் ரீஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ மேக்ஸிமம் எல்லோரும் இதோட பெனிஃபிட் யூஸ் பண்ணிக்கணும். இது உங்களுக்காக தான் ஒரு இனிஷியேட்டிவ். ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது, சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்குன்னா கூட you can represent to DSP or me. அதை நம்ம ரெக்டிஃபை பண்ணிப்போம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.